உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது தொடர்ந்து குறுக்கிட்டு இடையூறு செய்த வழக்கறிஞர் மேத்யூஸ் நெடும்பராவை அறையிலிருந்து வெளியேற்றும்படி காவலர்களுக்கு தலைமை நீதிபதி DY Chandrachud உத்தரவிட்டதால் பரபரப்பு நிலவியது. நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்களில் ஒருவருக்காக வழக்கறிஞர் மேத்யூஸ் நெடும்பரா ஆஜரானார். மற்றொரு மனுதாரருக்காக ஆஜரான வழக்கறிஞர் நரேந்திர ஹூடா பேசும்போது மேத்யூஸ் இடைமறித்து பேசினார். அப்போது ஹூடாவுக்கு அடுத்து பேசுமாறு மேத்யூஸை தலைமை நீதிபதி கேட்டுக்கொண்டார். அப்போது நான் தான் இங்கு மூத்த வழக்கறிஞர், நான் தான் பேசுவேன் என்று மேத்யூஸ் கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த தலைமை நீதிபதி சந்திரசூட், நான் உங்களை எச்சரிக்கிறேன், நீதிபதிகளிடம் இவ்வாறு பேசக்கூடாது, இந்த நீதிமன்றத்திற்கு நான் தான் பொறுப்பு, காவலர்களே இவரை இங்கிருந்து வெளியேற்றுங்கள் என்று தலைமை நீதிபதி கூறினார். இதையடுத்து மேத்யூஸ் நெடும்பரா நீதிமன்ற அறையிலிருந்து வெளியேறினார். சிறிது நேரத்திற்கு பின் அறைக்கு திரும்பிய மேத்யூஸ் தலைமை நீதிபதியை அவமதித்ததற்காக மன்னிப்பு கோரினார்.
தமிழக முதல்வர் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருடன் கல்வராயன் மலைப்பகுதிக்கு சென்று பார்வையிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆலோசனை தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் MS Subramaniam, C. Kumarappan அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு உதவுவதற்காக நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman Kalvarayan மலைப்பகுதி மக்களுக்கு செய்யப்பட்டுள்ள வசதிகள் குறித்த கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர்களின் அறிக்கைகள் தயாராகி வருவதாகவும் நாளை மறுநாள் அதனை தாக்கல் செய்வதாகவும் கூறினார். இதை ஏற்று வழக்கு விசாரணையை ஜூலை 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் கள்ளச்சாராயம் மட்டுமே அந்த பகுதி மக்களின் ஒரே ஆதாரமாக உள்ள நிலையில் அதனை ஒழிக்கும் பட்சத்தில் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றனர். கல்வராயன் மலைப்பகுதியாக உள்ளதால் அந்த பகுதியில் சுற்றுலாவை மேம்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தினர். அந்த பகுதி மக்களுக்கு உடனடி தேவையான மருத்துவம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் எனவும் நீதிபதிகள் கூறினர். அந்த பகுதிக்கு தாங்கள் செல்வதை விட தமிழக முதல்வர் அல்லது அமைச்சர் உதயநிதி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருடன் சென்று பார்வையிட்டால் அந்த பகுதி மக்களுக்கு ஏதேனும் நன்மை விளையும் என தெரிவித்தனர்.
உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்த பரிந்துரையை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் இருந்து விரைவாக பெற்று சட்டம் இயற்றி வன்னியர்களுக்கான சமூக நீதியை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20% இடஒதுக்கீட்டிலிருந்து வன்னியர்களுக்கு 10.50% உள் ஒதுக்கீடு வழங்குவது பற்றி பரிந்துரைக்க பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்துவிட்ட நிலையில் இதுவரை காலக்கெடு நீடிக்கப்படவில்லை. இன்னொரு புறம் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க மேலும் ஓராண்டு தேவை என்று பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. வன்னியர் இடஒதுக்கீடு கோரிக்கையின் தீவிரம் புரியாமல் கால்பந்து போல அக்கோரிக்கையை அரசும் ஆணையமும் உதைத்து ஆடுவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமைக்கப்பட்டது. அதன் பதவிக்காலமே இன்னும் 15 மாதங்கள் மட்டுமே தான் உள்ளது. அதற்குள் வன்னியர்கள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க 12 மாதங்கள் கூடுதல் காலக்கெடு கோருவது தமிழ்நாடு அரசும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் இணைந்து நடத்தும் நாடகமாகவே தோன்றுகிறது. வன்னியர்களின் வரமான இடஒதுக்கீட்டை மீட்டெடுப்பதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்களும் தயாராக உள்ளனர். அதற்கு இடம் கொடுக்காமல் வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்த பரிந்துரையை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் இருந்து விரைவாக பெற்று சட்டம் இயற்றி வன்னியர்களுக்கான சமூக நீதியை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கு எந்தவிதமான அனுமதியையும் தற்போது வரை வழங்கவில்லை என RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனை தவிர்க்க காவிரியின் குறுக்கே மேகதாது என்ற இடத்தில் 60 TMC தண்ணீரை தேக்கி வைக்கும் வகையில் 9,000 கோடி ரூபாய் செலவில் கர்நாடக அரசு அணை கட்ட சில ஆண்டுகளாகவே முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த அணை கட்டும் பணிகளை கர்நாடக அரசு விரைவில் தொடங்கும் என அம்மாநிலத்தின் துணை முதல்வர் DK Sivakumar கூறினார். இந்த அணை கட்ட தமிழக அரசு சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் மேகதாது அணைக்கான விரிவான திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் தரவில்லை என்பதால் அதனை கட்டுமான பணிகளை கர்நாடக அரசால் மேற்கொள்ள முடியவில்லை. இந்த சூழலில் மேகதாது அணை தொடர்பாக RTI மூலம் சில தகவல்கள் கோரப்பட்டன. அதில் காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்ட கர்நாடக மாநிலத்தால் தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்துள்ள மத்திய அரசு, காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடக மாநில அரசுக்கு மத்திய நீர்வள ஆணையம் எந்த ஒப்புதலையும் வழங்கவில்லை என்று தெரிவித்துள்ளது.
கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் கர்நாடக மாநில பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் மேகதாது அணை கட்டப்படுவது குறித்து எதுவும் சொல்லப்படவில்லை. காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவுக்கு சாதகமாக மத்திய பாஜக அரசு இருப்பதாக தமிழக கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் மேகதாது அணை கட்ட ஒப்புதல் வழங்கப்படவில்லை என்பதையும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. கடந்த ஜெகன் ஆட்சியில் நிர்வாகம் சரியில்லாததால் ஆந்திராவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் இப்போதைக்கு பட்ஜெட் தாக்கல் இல்லை என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் கடந்த பிப்ரவரியில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress அரசு 2.86 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்தது. தேர்தலுக்கு பிறகு பதவியேற்ற சந்திரபாபு நாயுடு அரசு இந்த ஆண்டுக்கான முழுமையான பட்ஜெட் தாக்கலை செப்டம்பர் வரை தள்ளி வைத்துள்ளது. மத்திய அரசின் நிதி உதவியை எதிர்பார்த்து பட்ஜெட் தாக்கல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து ஆந்திர சட்டப்பேரவையில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேசுகையில், கடந்த ஜெகன்மோகன் ஆட்சியில் நிர்வாகம் சரியில்லாததால் ஆந்திராவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போதைய சூழலில் பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியவில்லை. இன்னும் 2 மாதங்களுக்கு பிறகு மாநில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். தற்போது மத்திய பட்ஜெட்டில் அமராவதி மேம்பாட்டிற்கு 15,000 கோடி ரூபாய் நிதி உதவி கிடைத்துள்ளது. அமராவதியை முந்தைய அரசு கைவிடாமல் இருந்திருந்தால் இப்போது நல்ல வளர்ச்சியடைந்த தலைநகரமாக அது மாறியிருக்கும். கடந்த தெலுங்கு தேசம் ஆட்சியிலேயே 72% வரை போலாவரம் பணிகள் நிறைவடைந்துவிட்டன. மீதமுள்ள 28% பணிகள் விரைவில் முடிக்கப்படும். ஜெகன்மோகன் ரெட்டியின் சித்தப்பா YS Vivekananda ரெட்டியை யார் கொலை செய்தார்கள் என்பது விரைவில் வெளிச்சத்திற்கு வரும். கடந்த 5 ஆண்டுகளில் மணல் கொள்ளை, தரமற்ற மது விற்பனை போன்றவற்றில் ஜெகன் அரசு பல லட்சம் கோடி மோசடி செய்துள்ளது. இவை அனைத்தும் வெளியில் வரும். ஆந்திராவில் விரைவில் சாலைகள் சீரமைக்கப்படும் பணிகள் தொடங்கும் என்று சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். தமிழகத்தில் மின் கட்டண உயர்வுக்கு அதிமுகவே மூல காரணம் என்று தமிழக நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பதிலடி கொடுத்துள்ளார். தங்கமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், உதய் மின் திட்டத்தை பற்றியும் மின்வாரியத்தின் நஷ்டத்தை பற்றியும் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? உதய் திட்டத்தை மாநில அரசு ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டதால் மின் பகிர்மானம் கழகத்தின் கடன் சுமை குறைக்கப்பட்டதுடன் அதிக வட்டி கடன் திரும்ப செலுத்தப்பட்டதால் ஏற்பட்ட வட்டி சேமிப்பு, நிலக்கரி ஒதுக்கீடு, மத்திய அரசின் திட்டங்கள், மத்திய அரசின் நிதி நிறுவனங்களிடமிருந்து குறைந்த வட்டியில் பெறப்பட்ட கடன் ஆகியவற்றால் ஆண்டுக்கு சுமார் 11,000 கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்படும் என்று கணக்கிடப்பட்டது. உதய் மின் திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சத்தின்படி இந்த உதவிகளுக்கு பிறகும் மின் பகிர்மான கழகத்திற்கு இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பில் 50% வரை மாநில அரசு ஈடு செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனவே இன்றைய அளவில் மின் பகிர்மான கழகம் உயிர்ப்போடு செயல்படுவதற்கு காரணம் இந்த உதய் திட்டம்தான். காலாண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்தப்படாது, அதனால் ஏற்படும் நஷ்டத்தை மாநில அரசே ஈடு செய்யும் என்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசிடம் தொடர்ந்து பேசி விலக்கு பெற்றார்.
உதய் மின் திட்டத்தினால் ஏற்பட்ட நன்மைகளையும் தமிழக மக்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்பதையும் தற்போது மின்கட்டண உயர்வு தேவையில்லை என்பதையும் மின்சாரத்துறை அமைச்சராக உள்ள தங்கம் தென்னரசு குறிப்பிடும் நாளில் அவருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார், அவர் தயாரா என்று சவால் விடுத்துள்ளார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை வெறிநாய் கடியால் 22 உயிர்கள் பலியானதாக தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் 4.41 லட்சம் பேர் வெறிநாய் கடிக்கு ஆளானார்கள். அவர்களில் 18 பேர் உயிரிழந்தனர். ஆனால் இந்த ஆண்டு ஜூன் மாதம் நிலவரப்படி இதுவரை 2.42 லட்சம் வெறிநாய்க்கடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. வெறிநாய்க்கடி வாங்கியவர்களில் 22 பேர் உயிரிழந்துவிட்டதாக தமிழக சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். அதேபோல் 2023ஆம் ஆண்டில் 19,795 பேர் பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஜூன் வரை 7,310 பாம்பு கடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. விலங்குகள் மனிதர்களை கடிப்பது கவனத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று என்று அனைத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகள், நகர மற்றும் நகராட்சி சுகாதார அதிகாரிகள் மற்றும் GCC சுகாதார அதிகாரிகளுக்கு சுகாதார இயக்குநர் செல்வ விநாயகம் கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் இருக்கும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளிலும் பாம்பு விஷம் மற்றும் ரேபிஸ் தடுப்பூசிகள் 24 மணி நேரமும் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக வெறிநாய் கடிக்கு பயன்படுத்தப்படும் ASV மருந்தை தயக்கமில்லாமல் பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2022உடன் ஒப்பிடும்போது 2023இல் நாய்க்கடி வழக்குகளின் எண்ணிக்கை 18.1% அதிகரித்துள்ளதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிப்பதாகவும், உயிர்காக்கும் தடுப்பூசிகள் அனைத்து குடிமக்களுக்கும் அணுகக்கூடியதாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் பிப்ரவரியில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டில் 27 மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2024-25 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. இது பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தின் முதல் பட்ஜெட் ஆகும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து 7வது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்நிலையில் இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் தமிழ்நாடு என்ற சொல் கூட பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை எனவும் தமிழக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஜூலை மாதம் 27ஆம் தேதி நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டில் மொத்தமுள்ள 38 மாவட்டங்களில் 27 மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என்று தெரியவந்துள்ளது. தமிழ்நாடு பட்ஜெட்டில் சென்னை என்ற பெயர் 4 முறையும், கோயம்புத்தூர் 3 முறையும், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களின் பெயர்கள் தலா ஒரு முறையும் இடம்பெற்றுள்ளன.
இந்த 11 மாவட்டங்களை தவிர்த்து மீதமுள்ள 27 மாவட்டங்களின் பெயர்கள் ஒருமுறை கூட இடம்பெறவில்லை. மத்திய அரசு நாடு முழுவதும் சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய 112 மாவட்டங்களை கண்டறிந்து ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் என்ற திட்டம் மூலம் அந்த மாவட்டங்களை மேம்படுத்தி வருகிறது. இதில் இடம்பெற்றுள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தின் பெயர் கூட தமிழ்நாடு பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. தொழில் நகரமான திருப்பூர் மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களின் பெயர்களும் இடம்பெறவில்லை. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இல்லை என விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாடு பட்ஜெட்டில் பல மாவட்டங்களின் பெயர்கள் விடுபட்டுள்ளதற்கு என்ன காரணம் சொல்லப் போகின்றன என்ற கேள்வி எழுந்துள்ளது.
எலிமெண்ட் சீனியர் லிவிங் நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Senthil Balaji வழக்கில் கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் போன்ற ஆவணங்கள் எங்கே என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இவர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்களை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஒஹா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாமீன் கேட்பதற்கு என்று சில வழிமுறைகள் இருக்கிறது என்று அமலாக்கத்துறை சார்பில் கூறப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் செந்தில் பாலாஜி வழக்கில் கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் போன்ற ஆவணங்கள் எங்கே, நேரடியாக கேட்கப்படும் சாதாரண கேள்விக்கு கூட அமலாக்கத்துறையிடம் பதில் இல்லை, பென்டிரைவ் போன்றவற்றில் தனது பங்கு இல்லை என்று செந்தில் பாலாஜி தரப்பு கூறுகிறதே என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு கூறுவதை ஏற்க முடியாது என அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. அப்போது நீதிபதிகள், நாங்கள் கேட்பது மிக சாதாரண கேள்வி, அதற்கு உங்களிடமிருந்து நேரடியான பதிலைத்தான் எதிர்பார்க்கிறோம். நீங்களும் நானும் நிபுணர்கள் இல்லை, தடயவியல் நிபுணர்கள்தான் அதற்கு பதில் கூற வேண்டும். அந்த பதிலைத்தான் நாங்கள் எங்கே என கேட்கிறோம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் இன்று பதில் இல்லை என்றால் நாளை பதிலோடு வாருங்கள் என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் மீதான விசாரணையை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்தனர்.